வேண்டான்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய காலியான டீ தூள் டப்பாவை பயன்படுத்தி தாங்க நம்ம இன்றைக்கி டிப்ஸ் பார்க்க போகிறோம். இதே மாதிரி நிறைய டிப்ஸ் வீடியோ என்னோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தான் என்னோட சேனலை பார்க்குறீங்கனாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அந்த வீடியோஸை நான் உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துருக்குறேங்க. இப்போ வரக்கூடிய டீ தூள் டப்பாவில் உள்ள அலுமினிய ஷீட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது ரொம்பவே நல்லது. நம்ம இதை பயன்படுத்தி தான் நம்ம இன்றைக்கி டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ஒரு டப்பா இருந்தால் போதுங்க, நீங்கள் பல நூறு ரூபாய் நோட்டுகளை நீங்கள் வந்து மிச்சம் பண்ணலாம். நீங்கள் வந்து இல்லத்தரசிகளாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பணம்லாம் வந்து நிறையவே சேவிங்ஸ் பண்ணலாங்க. ஸோ அதுக்கான டிப்ஸ் தான் நான் வந்து இன்றைக்கி கொடுத்துருக்குறேங்க. ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நான் இப்போ என்ன பண்ணிக்கிட்டேனாக்கா, ஃபஸ்ட்டு அந்த அலுமினிய ஷீட்டை வந்து ஈவனாக நான் கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு அங்கே எல்லாமே செல்லோ டேப் வச்சு நான் வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கிறேன். ஒட்டி விட்டுட்டு நெக்ஸ்ட் இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா கட் தாங்க பண்ண போகிறோம். இதுலேயுமே நான் வந்து த்ரீ சைட்ஸ் மட்டும்தாங்க நான் கட் பண்ணுறேன். நாலு பக்கமும் நான் கட் பண்ணவே இல்லை, மூணு பக்கம் மட்டும்தான் நான் கட் பண்ணுறேன். வீடியோவில் நல்லா பாருங்கள். நான் வந்து மூணு சைடு மட்டும் நான் கட் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை பயன்படுத்தி ஒரு மல்டி பர்பஸாக நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ பாருங்கள், அந்த அலுமினிய ஷீட்டு உள்ளே இருக்கிறதுனால பாருங்கள் எவ்வளோ பளபளப்பாக நமக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வாங்க இதை எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று, நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய இந்த விசிலை வச்சுட்டு எங்கேயாவது தேடிட்டே இருப்போம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து எண்ணெய் பசைகள் படிஞ்சு ரொம்பவே அது அழுக்காயிடும். இதை தேய்ச்சி நம்ம கழுவுறதுக்கு ரொம்ப நேரம் வந்து ஆகும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் பாக்ஸில் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா அது ரொம்ப அழுக்கும் படியாது. அதே மாதிரி நமக்கு வேணுங்கும் போது டக்குன்னு எடுக்கிறதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் நார்மலாக நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணலாம், இல்லை அதில் கேப் இருக்குது, உள்ளே ஏதாவது பூச்சிகள் வந்து போகும் அப்படின்னாக்கா இப்போ நான் காட்டியிருக்க மாதிரியே ரெண்டு சைடும் வந்து ஓட்டை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு நூல் வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ லென்த்தாக வேணுமோ அந்த மாதிரி விட்டுக்கோங்க. நூல் நூல் விட்டு வச்சுட்டு நீங்கள் உள்ள விசில் மட்டும் இல்லைங்க, வேறு என்ன வேணாலும் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி அதில் வச்சுக்கலாம். ஸோ ஒரு சைடு மட்டும் நம்ம அந்த நூலை விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ளே வந்து விசிலெல்லாம் வச்சுட்டு அப்புறம் இன்னொரு ஓட்டையில் விட்டு நம்ம ஒரு முடிச்சு போட்டு வச்சிட்டோம் அப்படின்னாக்கா சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா க்யூட்டாக இருக்கும். இதை வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காகன்னு சொல்லி ஸ்டாண்டோ இல்லை நம்ம வந்து பாக்ஸோ அந்த மாதிரி வாங்காமல் நம்ம வேண்டான்னு தூக்கி போடக்கூடிய இந்த பாக்ஸை பயன்படுத்தி நம்ம சூப்பரான ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணிட்டோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் நாட் போட்டுட்டேன். இப்போ எங்கேயுமே கேப் இல்லை. ஸோ பார்க்குறதுக்கு வந்து எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் நம்பர் டூ என்னென்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டாக அப்படியே நான் மடக்கி வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு நம்மளோட நெயில் பாலிஷ்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் நம்ம வந்து இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே அவங்களுக்கு வந்து பிடிக்கும். இப்போ நான் அதில் வந்து வேறு எந்த ஒரு டெக்கரேஷனுமே பண்ணலைங்க. இதுவே பார்க்குறதுக்கு நல்லா க்யூட்டாக இருந்ததுனால உங்களுக்கு வேணும் அப்படின்னா வெளியிலலாம் கூட நீங்கள் வந்துட்டு வேறு ஏதாவது ஷீட் கூட நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம், இல்லை இன்னும் டெக்கர் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். பட் இதுவே வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாகவும் இருக்கும், அதே நேரத்தில் நல்லா க்யூட்டாகவும் வந்து இருக்குங்க. கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெயில் பாலிஷ்லாம் நம்ம எடுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து இதை வைக்கிறதுக்கான ஸ்பேஸுமே வந்து ரொம்ப உங்களுக்கு தேவைப்படாது. கம்மியான ஸ்பேஸ்லேயே நீங்கள் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் த்ரீ என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பேங்கிள்ஸும் நம்ம வச்சுருப்போம், விதவிதமாக நம்ம வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதையுமே நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்டோன் ஒர்க் இருக்கிறது, அதுக்கப்புறம் நம்ம வந்து நூல்லே செஞ்ச பேங்கிள்லாம் வாங்குவோம். அதெல்லாம் வந்து மற்ற வளையலோட நம்ம போட்டு வைக்கும்போது அது வந்து பார்த்திங்கன்னா அந்த நூல்லாம் பிஞ்சிட்டு வந்துடும். ஸ்டோன் வளையலாக இருந்தது அப்படின்னாக்கா மற்றதோட மோதும்போது அந்த ஸ்டோன்ஸுமே வந்து விழுந்துடும். அந்த மாதிரி விழாமல் உங்களுக்கு நல்ல வந்து நல்ல ஹெவியான பேங்கிள்ஸ்லாம் நீங்கள் வச்சுருக்கிறீங்க, நல்ல ஒர்க் இருக்கிறதா வச்சுருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபோரில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரே இதையே மூடி மாதிரி கவர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா? இப்போ இதையே நான் கட் பண்ணிவிட்டு ரெண்டு பாக்ஸாக நான் வந்து இதை ரெடி பண்ணிக்கிறேங்க. ஸோ நம்ம வீட்டில் கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஷாம்பு சோப் எல்லாமே யூஸ் பண்ணுவோம். ஸோ அது எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணுறதுக்கு தான் நம்ம இதை வந்து பயன்படுத்த போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் நான் வந்து ஷாம்பு நான் வந்து போட்டு வச்சுக்கிட்டேன். ஸோ இது வந்து நீங்கள் உங்களோட பாத்ரூம்லையுமே நீங்கள் வந்து வச்சுக்கலாங்க. ஸோ எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு இருக்குங்க. நெக்ஸ்ட் இது வந்து எப்படி நம்ம வந்து ஸ்டிக் பண்ணலான்றதை பார்க்கலாம். டபுள் சைட் டேப்புலாம் தேவையே இல்லைங்க. நம்மளோட நார்மல் செல்லோ டேப் இருக்கு இல்லையா, அதையே இப்போ நான் மடிக்கிற மாதிரி நீங்கள் மடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து டபுள் சைட் டேப் மாதிரி ரெடி ஆகிடும். நல்லாவே ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா டபுள் சைட் டேப் ஒட்டிட்டோம் அப்படின்னா ஒன்ஸு திரும்ப அதை எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அந்த இடமே ஒரு மாதிரி ஆகிடும். இல்லைன்னா சம்டைம்ஸ் வரவே வராது. அந்த மாதிரி இல்லாமல் இந்த செல்லோ டேப் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டிக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இது இல்லை ரொம்ப அழுக்காயிடுச்சுன்னா கூட வேறு டப்பா கூட நீங்கள் மாற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த இடத்துல வேணாம் வேறு இடத்துல வைக்கலாம் அப்படிங்கும்போது கூட நீங்கள் அந்த இடத்துல கூட நீங்கள் வச்சுக்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல பாருங்கள், நல்லாவே ஸ்டிக் பண்ணிட்டேன். பாருங்கள், ஆடவே இல்லை, எடுத்தாலும் வந்துட்டு வரவே இல்லை. நல்லா ஸ்ட்ராங்காக வந்து அந்த செல்லோ டேப் பிடிச்சிக்கிச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணிக்கிறேன்னா இதில் நம்மளோட கிச்சனில் வந்து காஃபி பொடியெலாம் வச்சுருப்போம் இல்லையா, சின்ன சின்ன பாக்கெட்டாக. ஸோ அதை எல்லாத்தையுமே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்மளோட பாத்ரூம்லேயுமே ஷாம்புலாம் நம்ம வந்து ஒவ்வொரு டைம் எடுத்துகிட்டு போகும்போது மறந்துடுவோம். அதுக்காக இந்த மாதிரி குட்டியாக ஒரு டப்பா செஞ்சு வச்சுட்டு அதில் உள்ள நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஸோ இதனால் பார்த்திங்கன்னா நம்மளோட மணி வந்து மெயினாக வந்து சேவிங்ஸ் பண்ணலாங்க. ஏன்னா ஆன்லைனில் நம்ம நூறு இரநூறுன்னு கொடுத்து ஆர்கனைசர் வாங்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்மளோட பணமும் மிச்சமாகும். டிப்ஸ் நம்பர் சிக்ஸில் இந்த மாதிரி சிஸ்ஸர்ஸ்லாம் கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்குமே நீங்கள் அவங்களோட ஸ்டடி ரூமில் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம அவங்களோட மணி வந்து சேவிங்ஸ் பண்ணலாம். குழந்தைங்களும் ரொம்பவே ஹாப்பி ஆகிடுவாங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ வந்து இந்த டப்பா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு. நான் எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா போடுறேன், ஆனால் அப்போ கூட அது வந்து டப்பா விழவே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதை ரிமூவ் பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கூட நம்ம அந்த ஒட்டின இடத்துலையுமே எந்த விதமான ஸ்டிக்கர்ஸ் வந்து ஒட்டவே இல்லை. நம்ம எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்தது. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேனாக்கா இந்த மாதிரி ஒரு டூத் பேஸ்ட் டப்பா நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதையுமே ஒரு மல்டி பர்பஸாக தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிச்சனில் தான் அதிகமாக வேலைகள் வந்து இருக்கும். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஆர்கனைசர் நம்ம வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளோட வேலைகள் ஈஸியாக முடியும். ஏன்னா அந்த சின்ன சின்னதாக நம்ம செஞ்சு வச்சுட்டு நமக்கு வேணுன்ற பொருளை கண்ணுக்கு தெரிகிற மாதிரி நம்ம அங்கேக்கங்கே இந்த மாதிரி க்யூட்டாக செஞ்சு நம்ம ஸ்டிக் பண்ணிட்டோன்னா பல மணி நேரமாக நம்ம தேடிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து குயிக்காக நம்ம தேடிடலாம். அதே மாதிரி சீக்கிரமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா சமைச்சு முடிச்சுட்டே வந்துடலாங்க. ஏன்னா நமக்கு சமைக்கிறத விட அதுக்கான பொருட்கள் நம்ம எடுக்கிறதான நேரம் தான் அதிகமாக நம்மளோட கிச்சனில் ஆகும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி கை கெட்டுற மாதிரி நமக்கு தெரிகிற மாதிரி குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஆர்கனைசர் செஞ்சு அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப பயனுள்ளதாக வந்து இருக்குங்க. ஸோ இப்போ அதே மாதிரியே டூத் பேஸ்ட்டோட டப்பாவையும் நான் கட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டிக்கு நான் வந்து ஒட்டிக்கிட்டேன். இப்போ இதே மாதிரி என்ன பண்ணேனாக்கா சுவரில் நான் இதை வந்து ஒட்டிக்கிட்டேங்க. ஒட்டிட்டு இதில் நம்ம மெயினாக என்ன பண்ணணும், லைட்டர். நம்ம சமைக்கும் போது அதை எங்கேயாவது வச்சுருவோம், நம்ம நெக்ஸ்ட் டைம் வேணுங்கும் போது தேடிக்கிட்டே இருப்போம். ஸோ அப்படி அது மட்டும் இல்லாமல் நம்மளோட லைட்டர்லையுமே அந்த எண்ணெய் பசை வந்து படிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதை வந்து தேய்ச்சி எடுக்கிறது வந்து கஷ்டமாக இருக்கும். இல்லைனா காசு கொடுத்து புது லைட்டர் நம்ம வந்து வாங்கணும். அந்த மாதிரி இல்லாமல் அழுக்கு படியாமல் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நைஃபும் அதே மாதிரி தான் நம்ம தேடிக்கிட்டே இருப்போம் எங்கே இருக்குன்னு. ஸோ நைஃபையுமே வந்து ஒரு நைஃப் ஸ்டாண்டு மாதிரி இது உள்ளே போட்டு வச்சு நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் நம்பர் எயிட்டில் என்னென்னு பார்க்கலான்னாக்கா நம்மளோட பாத்ரூம்லேயுமே நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசராக ரெடி பண்ணி நம்மளோட டூத் ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி சொல்லியிருக்கிற இந்த எட்டு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து என்னோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதை செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.